Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலம், இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதல் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். எசாயா தீர்க்க தரிசன நூல் 66ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன், நீ எருசலேமில் தேற்றப்படுவாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் நம்மை தேற்றுகிறவர், நம்மை அவர் ஆறுதல் படுத்துகிறவர். நாம் இருக்கிற நிலையை கண்டு அவர் பரிதவிக்கிறவர், நமக்காக அவர் கண்ணீர் விடுகிறவர். மரித்த லாசரை அடக்கம் செய்த 4 நாளைக்கு பிறகு அவனுடைய கல்லறைக்கு முன்பாக நின்று அவர் கண் கலங்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மார்த்தாவும் மரியாவும் தன் சகோதரனை இழந்து வாடுகிறதை கண்டு அவர்கள் கண்ணீர் விட்டதைக் கண்டு இயேசுவும் கண்ணீர் விட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே நீங்கள் படுகிற துன்பம், நீங்கள் அனுபவிக்கிற சரீர பலவீனம், இவைகளை மனிதர்கள் அறியாதிருக்கிறதினாலே சில நேரங்களில் அவர் நம்மை அவர்கள் தவறாய் புரிந்து கொண்டு சபைக்கு வராததுனால அல்லது ஆலயத்துக்கு வராததுனால ஏன் இவர்கள் இப்படி நடந்து கொள்ளுகிறார்கள் என்று கூட யோசிக்கிறோம். ஆனால் தேவன் நீங்கள் சபைக்கு வராததின் காரணத்தை அல்லது நீங்கள் அனுபவிக்கிற வேதனைகளை மற்றுள்ளவர்கள் அறியாதிருக்கிறதினாலே தேவனும் அறியாதவர் அல்ல, அவர் அறிந்திருக்கிறார் என்பதை குறித்து வேதத்துல அநேகம் பேருடைய வாழ்க்கையில அவங்க அனுபவித்த பாடுகள் மத்தியில ஆண்டவர் இறங்கி வந்து அவங்க வேதனைகளை தாங்கி கொண்டதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை வைத்து நான் உங்களோடு சொல்லுகிறேன். கர்த்தர் உங்கள் வேதனைகளை அறிந்திருக்கிறார். அவர் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார், இமை பொழுது நான் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் மிகுந்த இரக்கத்தோடு கூட உன்னை நான் சேர்த்து கொள்ளுவேன். அதுபோலதான் ஒருவேளை ஆண்டவர் கைவிட்டு விட்டாரோ, எங்களை ஆண்டவர் ஏன் கைதூக்கி விடாமல் இருக்கிறார்? இத்தனை காலம் நாங்கள் சரீரத்துல பலவீனத்தை அனுபவிக்கிறோம், இத்தனை காலமா வருமானம் இல்லாமல் நாங்கள் தவிக்கிறோம், இத்தனை காலமா சில போராட்டங்கள் எங்களை விட்டு அகலாமல் இருக்கிறது? காலாகாலமா நாங்கள் துன்பங்கள், பாடுகள், வேதனைகளை அனுபவிக்கிறோமே, ஏன் எங்கள் காரியத்தில் மாத்திரம் கர்த்தராகிய தேவன் மௌனமாய் இருக்கிறார் என்று கூட ஒருவேளை நீங்க கேட்கலாம். ஆனா வேதம் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற காரியம், ஆண்டவர் கண்டுகொள்ளாமல் இல்லை. சில திட்டங்கள் நம்மை குறித்து அவரிடத்தில் இருக்கிறது. அந்த தெய்வம் உங்களுடைய கண்ணீரை கண்டு ஒரு விடுதலைக்கான வழிகளை அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எசாயா தீர்க்க தரிசன நூல் 51ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தை. பிரியமானவர்களே, ஆண்டவர் சீயோனை தேற்றுவார், பாழடைந்த அதன் பகுதிகள் அனைத்திற்கும் ஆறுதல் அளிப்பார். அதன் பாலை நிலத்தை ஏதேன் போல் அமைப்பார். அதன் பாழ் இடங்களை ஆண்டவரின் தோட்டம் போல் ஆக்குவார். மகிழ்ச்சியும் அக்களிப்பும் அதில் காணப்படும். நன்றி பாடலும் புகழ்ச்சி பண்ணும் அங்கே ஒலிக்கும். ஆண்டவர் நமக்கு தருகிற ஆறுதலின் நிமித்தம், ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்துகிற புதிய வழிகளின் நிமித்தம், ஆண்டவர் நமக்கு செய்கிற பெரிய அதிசயமான காரியங்கள் நிமித்தம் தேவனுடைய சமூகத்துல வந்து அக்களிப்போடும் நன்றி பாடலோடும் புகழ்ச்சி பண்ணோடும் அவரை துதிக்கும்படியான காலங்கள் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே காண்கின்றவற்றை அல்ல, ஆண்டவர் இனி செய்ய போகிற நம்முடைய கண்கள் காணாத வியத்தகு காரியங்களை காணும்படி காத்திருந்து அதை பெற்றுக்கொள்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் கர்த்தருடைய நாமத்தினாலே நல்ல சுக பலம் ஆறுதலை பெற்றுக்கொள்ள, சமாதானத்தை காண, வழிகள் இவர்களுக்கு என்று திறக்கப்பட, செம்மையான பாதைகளை கர்த்தர்களை நடத்த நான் இவர்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் அழுகிறவர்களை நல்ல நிலையில் வைக்கிற தெய்வம், வறியவனை ஒரே நிமிஷத்துல செல்வந்தனாக்குகின்ற தெய்வம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்கிற வசனத்தின்படியெல்லாம் இந்த வார்த்தை கேட்கக்கூடியவருடைய சிறையிருப்புகள் மாற, சமாதானமும் ஆசீர்வாதமும் இவர்களுக்கு பெருகிட, நன்மை உண்டாக இவர்களுக்காக நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து உயர்த்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். God bless you. சமாதானம்.